இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை ஆலியா மானசா மற்றொரு நற்செய்தி சமூக வலைதளங்களில் பகிர்ந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. சின்னத்திரை சீரியல்களில் நடித்து பிரபலமானவங்க ஆலியா மானசா. இவங்க முதன் முதல்ல பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜா ராணி அப்படின்ற serial மூலமாக பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி இருந்தாங்க. இதுக்கு நடுவில் அவங்க கூட இணைஞ்சு நடித்த கார்த்திக் சஞ்சீவை காதலிச்சு திருமணம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைகள் பிறந்ததுனால சில ஆண்டுகள் serial பக்கம் தலை காட்டாம இருந்த ஆலியா மானசா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான இனியா சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாங்க. அதே தொலைக்காட்சியில கார்த்திக் சஞ்சீவ் கயல் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. சின்னத்திரை நாயகிகள்ல அதிகம் சம்பளம் வாங்குற ஆலியா ஒரு நாளைக்கு serial நடிக்கிறதுக்கு மாத்திரம் ரூபாய் ஐம்பதாயிரம் சம்பளமா வாங்கிட்டு வர்றதா சொல்லப்படுது. சின்னத்திரை மூலம் வளர்ந்துட்டு வர சஞ்சீவ் ஆலியா மானசா ஜோடி அண்மையில சென்னையில பல கோடி செலவுல பெரிய வீட்டை கட்டி அதுல குடியேறி இருந்தாங்க. சீரியல்ல எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சொந்தமா யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு வராங்க. அதுல குழந்தைகளுக்கு தனியாகவும் குடும்பத்துக்கு தனியாகவும் காணொளிகளை பதிவேற்றிட்டு வராங்க. அந்த வகையில ஆலியா மானசா புது serial ஒண்ணுத்துல கமிட் ஆகியிருக்காங்க. serial குழுவினர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை அவங்களுடைய சமூக வலைதளங்கள்ல மகிழ்ச்சியோட பகிர்ந்திருக்காங்க. பதிவை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.